ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். என்னென்னா, நிறைய அடை போண்டா சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சு. புதுசாக டிஃப்ரெண்ட்டாக எதாவது செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மூணே பொருள் போதும் இந்த செய்கிறதுக்கு. என்னென்னா, கறிவேப்பிலை கொத்து பஜ்ஜி. இந்த கறிவேப்பிலை பாதியாக உருவி எடுத்து வச்சுட்டோம். மீதி இருக்கிறதுல பஜ்ஜி போட போகிறோம். இது பாருங்கள், கடல மாவு. கடல மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அவ்வளோதான். இது ரெண்டு பொருள் தான் போட்டுருது. அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல். பஜ்ஜிக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக இட்லி சோடா மாவு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு மூணு ப்ரெட் எடுத்து நான் மிக்சியில் போ ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த பாருங்க, இந்த ப்ரெட்டு தூள், கறிவேப்பிலை, அப்புறம் கடலை மாவு. கடலை மாவில் உப்பு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், வேறு எதுவும் போடல. தண்ணி ஊற்றி அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன் நான். அவ்வளோதான், இதை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது எண்ணெயை வச்சுக்கலாம். இருங்க, அடுப்பில் எண்ணெயை ஊற்றி, வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். பஜ்ஜி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கறிவேப்பிலை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாதியாக உருவிடுங்க அந்த இலையெல்லாம். அப்புறம் அந்த மொனை மட்டும், அதாவது லாலிபாப் மாதிரி இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. கறிவேப்பிலை லாலிபாப் சொல்லலாம். இந்த பஜ்ஜி நல்லாயிருக்கும் பார்க்க. குழந்தைங்க கூட கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால தான் இதை ட்ரை பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிட்டும். பாருங்க, மாவில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டு தூள் தூள் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா மூழ்கி எடுத்துக்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இது ப்ரெட்டு தூள் போடுறதால என்னன்னா, சீக்கிரம் எண்ணெய் நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக சூடான போதும். ரொம்ப சூடாச்சுன்னா தீஞ்சிடுது. இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். ப்ரெட்டு தூள் வந்து சீக்கிரம் தீஞ்சிடும். இதுமாரி வாங்க, ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம்.
பார்க்க நல்லாயிருக்கு, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. நம்மளோட கறிவேப்பிலை லாலிபப் ரெடி ஆயிடுச்சு. இது லாலிபப் தான், லாலிபப் தான் செஞ்சோம். ஆனால் இது ஒரு மாதிரி திராட்சை கொத்து மாதிரி இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு, கிறிஸ்பாக நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கறிவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க நிறையா. நம்ம நார்மலாக வடை போண்டா அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் கறிவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. உள்ளே மேலே அந்த ப்ரெட்டு இருக்கு இல்லையா, அந்த ப்ரெட்டு தூளும் கிறிஸ்பாக இருக்குது. சாப்பிட நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. நீங்கள் வேணுன்னா கூட லைட்டாக குழந்தை ப்ரெட்டே இனிப்பாக தான் இருக்குது. இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வெறும் கடலை மாவில் போட்டால் அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த ப்ரெட்டு தூளில் போட்டு பாருங்கள். ஆனால் வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு தடவை சூடு பண்ணிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு தூள் வந்து சீக்கிரம் கருகிடும். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ப்ரெட்டு நிறைய ப்ரெட்டு தூள் வந்து நிறைய போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக இருக்குது. நம்ம அந்த காரம் கறிவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட டீ, இந்த பஜ்ஜி ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்குது. நான் செஞ்சு ஃபஸ்ட் டைம் தான் இப்போ தான் செய்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.